நள்ளிரவில் இஸ்ரேல் பிரதமரின் வீட்டின் முன்பு குவிந்த திடீர் கூட்டம், காவல்துறையுடன் மோதல், மாறும் இஸ்ரேல் அரசியல் சூழல். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உடனடியாக பதவி விலகியே தீர வேண்டும் என வலியுறுத்தி அவரது வீட்டை முற்றுகையிட முயன்ற இஸ்ரேலியர்களால் நள்ளிரவில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய ஜெருசலத்தில் உள்ள பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் இல்லத்தில் முன்பு ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் ஒன்று கூடி புதிய போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். ஹமாஸால் சிறைப்பிடிக்கப்பட்ட கைதிகளை மீட்க தவறியதால் நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதலுக்கு தனது நிர்வாக திறமையின்மைதான் காரணம் என பொறுப்பேற்காமல் தட்டி கழித்து வருகிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. காசா மீது குண்டுமழை பொழிந்து வருவதால் ஹமாஸ் பிடியில் இருக்கும் கைதிகளின் நிலை என்ன என்ற கவலை அவர்களின் குடும்பத்தினரிடம் அதிகரித்து வருகிறது. இதையடுத்து சனிக்கிழமை இரவு இந்த போராட்டம் தொடங்கியது. ஹமாஸ் தாக்கிய போது எங்கே போனீர்கள், பிபி நீங்கள் ஒரு கொலைக்காரர், உங்கள் மீது நம்பிக்கை இல்லை, உடனே பதவி விலகுங்கள் உள்ளிட்ட என ஆவேசமான முழக்கங்களை எழுப்பினர். ஒரு கட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக அகற்ற முயன்றதால் இரு தரப்பிலும் கைகலப்பு ஏற்பட்டது. ஏற்கனவே இஸ்ரேலில் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு எதிரான மனநிலை அதிகரித்து வரும் நிலையில் தற்போதைய திடீர் போராட்டம் விரைவிலேயே அவரது ஆட்சிக்கு முடிவு கட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.